ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. சரி வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. சுவர் இருந்தால்தான் இது வரைய முடியும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் சொல்லுவாங்கள்ல. உடம்பு வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க சித்திரம். சரி, ஒன்று மேலிருந்து கீழ். வேகமாக ஓடக்கூடிய புலி இனத்தை சேர்ந்த விலங்கு. இது வந்து சிறுத்தை. இது பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் ஓடுவாங்க. ஆனால் இது பிரச்சனை என்னென்னா, இதை வந்து நூறு நூற்றம்பது மீட்டர் தூரத்துக்கு மட்டும்தான் அந்த வேகத்தில் ஓட முடியும். இவ்வளோ வேகமாக ஓடுறதுனால நூற்றம்பது மீட்டர்லேயே அதோட பளுவெல்லாம் வந்து போயிடும், அப்படியே மூச்சு வாங்கி நின்றும். அந்த நூற்றம்பது நூறு நூற்றம்பது மீட்டருக்குள்ளேயே வந்து அதோட இரையை பிடிச்சாகணும். அதனால் அவ்வளோ வேகமாக அவ்வளோ குறைந்த தூரத்துக்குள்ளே மட்டும் அவ்வளோ வேகமாக ஓடி போய் இரையை பிடிக்குமா. அந்த இரநூறு நூற்றம்பது மீட்டர் இரநூறு மீட்டர் அந்த இரையை தாண்டி ஓட ஆரம்பிச்சதுன்னா இதெல்லாம் அவ்வளோ வேகமாக ஓட முடியாது, அதை துரத்திக்கிட்டு. சரி, ஐந்து கீழே இருந்த மேல் இம்ல முடியுது. சரியானது. சரியானதாம்ப்பா, என்னது அது இம்ல முடியுது? ஏ என்ன சொல்ல வராங்க நீங்கள் பார்க்கலாம். ஐந்து இடமிருந்து வலம் என்னென்னு பார்க்கலாம். உறுதி. உறுதி வந்து உறுதியானது, வலுவானது, உறுதி, நிச்சயம், உறுதி செய்தல், நிச்சயம் செய்தல், நிச்சயம். ஐந்து எழுத்துனா நிச்சயமான்னு பார்த்துடலாம். நீச்ச சேவான்னு மட்டும் பார்த்துடலாம். ரெண்டு மேலிருந்து கீழ். பலன் இல்லாமல் சுற்றித் திரிவது. பலன் இல்லாமல் சுற்றித் திரிவது. சுற்றி திரியிறாங்க ஆனால் பலனே இல்லையாம்ப்பா. என்ன சொல்லுவாங்க? வீண் அலைச்சல் அப்படின்வாங்க. அதுவா அது அலைச்சல் அஞ்சல் ஆவன் பார்த்துடலாம். பொதுவாக தை மாதம் டேஸ் காலம். என்னப்பா அது இன்றைக்கி ஒரு மாதிரி குழப்பி குழப்பி கொடுக்குறாங்க. தை மாதம் என்ன காலம்? தை மாதம் நல்ல காலம்தான். நீங்கள் மூணையும் பார்த்துடலாம். ஆண்டு வேறு சொல் பேச்சு வழக்கு. ஆண்டுக்கு என்ன சொல்லுவாங்க? வருஷம். பேச்சு வழக்கு வருஷவா சேவா? வருஷம், வருஷம்னு சொல்லலாம். பேச்சு வழக்குன்னு சொன்னால் சேவா சேவான்னு பார்த்துக்கலாம். இது சேன்னு வச்சுக்கலாம். நாலு வளமே இருந்த இடம். கிறிஸ்துவர்கள் தேவாலயம் ஆங்கிலத்தில். கிறிஸ்துவர்களின் தேவாலயம் வந்து சர்ச்சு. அப்போ இந்த ஷா கிடையாது, சா தான் சர்ச். இச் வந்துருச்சு. ரெண்டு மேலிருந்து கீழ் பார்த்துடலாமா? பலன் இல்லாமல் சுற்றி திரிவது. சுற்றி திரிவது வந்து இச் இருக்குது. அலைச்சல் சரியாக இருக்கும்.
அவன் இருக்குது. ரெண்டு இடமிருந்து வலம். பொதுவாக தை மாதம் டேஸ் காலம். தை மாதம் வந்து அவை அறுவடை காலம் போடலாமா? அறுவடை காலம். தை மாதத்துல தான் அறுவடை நடக்கும், பொங்கலுக்கு முன்னாடி. சரி, அறுவடை காலம். ஐந்து இடமிருந்து வலம். சம்முன்னு இருக்குது. என்ன சம்? உறுதி. உறுதி, உறுதியாக, நிச்சயமாக, நிச்சயம். எர்னு இருக்குது. இது என்னன்னு பார்க்கலாம். ஆறு கீழே இருந்த மேல் கண்ணன் டேஸ் பாடியில் வளர்ந்தார். ஆயர்பாடியில் வளர்ந்தார். ஆறு வலம் இருந்த இடம் ஆள். தேர்வில் டேல் டேஸ் பாஸ் என்று அறிவித்து விட்டனர். ஆல் பாஸ் என்று அறிவித்து விட்டனர். ஐந்து கீழே இருந்த மேல் நிம்முன்னு இருக்குது. சரியானது. சரியாக இருக்குதாம்ப்பா. என்னது? சரியான பேச்சு, சரியானது, நியாயமாக தானே பேசுகிறான் அப்படின்னு கேட்பாங்கள்ல. நியாயம் சொல்லாமல் சரி, நியாயம். சரி, அப்படியே இங்கே வந்துடலாமா? ஒன்பது வலம் இருந்த இடம். வேறொரு நாட்டில் ஒரு நாட்டுடைய தூதரின் தலைமையில் இயங்கும் அலுவலகம். இது வந்து எம்பசி. தமிழில் என்ன சொல்லலாம்? தூதரகம் சொல்லலாமா? தூதரகம். தூதரகம்னா எம்பசி. வேற ஒரு நாட்டில் போய், இப்போ நம்ம இந்தியா வந்து எல்லா நாடுகள்லேயும் வந்து எம்பசி வச்சுருக்குது, தூதரகம் வச்சுருக்குது. நம்ம அதை பற்றி படிச்சிருப்போம். சரி, எட்டு கீழே இருந்து மேல் ரேல ஆரம்பிக்குது. வண்ணக்கோலம். வண்ணக்கோலம் வந்து ரங்கோலி. சரி, ஒன்பது மேலிருந்து கீழ் தூணு இருக்குது. என்னப்பா அது தூ? சிறு தூறல். சிறு தூறலுக்கு இன்னொரு வார்த்தை தூணு ஆரம்பிக்குது, நான்கு எழுத்து. சிறு தூறலுக்கு இன்னொரு வார்த்தை என்னது? தூவானம் சொல்லாமா? தூவானம். பன்னிரெண்டு இடமிருந்து வலம் ந இருக்குது. கருவி. கருவிக்கு எந்திரம் சொல்லலாம். நாலு எழுத்துல இன்னொரு வார்த்தை சொல்கிறதா இருந்தால் என்ன சொல்லலாம்? கருவி, எந்திரம், சாதனம். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் சாண ஆரம்பிக்குது. நீதிமன்றத்திற்கு டேஸ் தான் தேவை. ஆதாரம். நீதிமன்றத்திற்கு சாட்சி தான் தேவை. ஆதாரத்துக்கு இன்னொரு வார்த்தை சாட்சி. பதினாலு இடமிருந்து வலம் சி இருக்குது. டேஸ் கையால் காக்காய் ஓட்ட மாட்டான். இன்னைக்கு ஆசிரியர் யாரையும் திட்டுறாருன்னு நினைக்கிறேன். கேள்வியெல்லாம் அப்படி தான் இருக்குது. எச்சி கையால் காக்கா ஓட்ட மாட்டான், எச்சில் கையால் அப்படின்னு வரும். சரியா? நியாயமாக பேச மாட்டான், அதான் நியாயம் கொடுத்துட்டாரு. நிச்சயமாக வந்து எச்சி கையால் காக்காய் ஓட்ட மாட்டான். யாரையோ சுற்றி சுற்றி திட்டுற மாதிரியே இருக்குது. சரி, பதினாலு கீழே இருந்து மேல் எம்னு இருக்குது. என்ன எம்? பஜாரில் பொருட்கள் டேஸ் கிடைக்கும். பஜாரில் பொருட்கள் என்ன கிடைக்கும்? பஜாரில் பொருள் தான் கிடைக்கும். பொருட்கள் என்ன கிடைக்கும்? ஏன் கிடைக்கும்? ஏ இம்னு இருக்குது. என்னது இது? சரி, நீங்கள் இதை போடலாம். பத்து இடமிருந்து வலம். ஓட்டை. ஓட்டை வந்து துளை.
கலைன்னு வருது. இது என்னென்னு பார்க்கலாம். ஏழு மேலே இருந்த சீல் கீழ் வந்து சோர்வு காரணமாக அவன் முகம் டேஸ் இழந்து காணப்பட்டது, கலையிழந்து காணப்பட்டது. எதுவும்னு கிடைக்கும் இங்கே வந்திருக்கு. பதினாலு கீழே இருந்த மேல் பஜாரில் பொருட்கள் டேஸ் கிடைக்கும். என்ன வார்த்தை போடலாங்க பொருத்தமாக? பொருட்கள் எது எதுவும் கிடைக்கும் போடலாம். பொருட்களில் ஏதும்னா எப்படி நிரப்புறது இதை? எப்போதும், எங்கேயும் எப்போதும் போடலாமா? எப்போதும் கிடைக்கும். பஜாரில் பொருள் எப்போதும் கிடைக்குமா? நைட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு போய் கதவை தட்டுங்க, பஜார் திறந்தா வச்சுருப்போம். ஒரு ஆன்லைன் பஜார், அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி சொல்கிறாங்களா, அதில் வந்து எப்போ வேணாலும் இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ வேணால் நீங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணலாம். இது எப்போதும் இங்கே பொருந்தி வருது. வேறு ஏதாவது பொருத்தமான வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? பதினாறு வலம் இருந்த இடம். கடற்கரை ஆற்று படுகைகளில் படுகையில் காணப்படும் சிறு உருண்டையான கல். ஆற்றுப்படுகையிலெல்லாம் காணப்படுவது கல் வந்து கூழாங்கல் சொல்லலாமா? கூழாங்கல். இது கூவான் மொத்தம் பார்த்துடலாம். பதினாறு கீழ் இருந்து மேல் அணுமின் நிலையம் ஒன்று உள்ள இடம். இது வந்து கூழ ஆரம்பிக்கும், கூடங்குளம். பதினாறு வலம் இருந்த இடம் ஆற்றுப்படுகை, கடற்கரை ஆற்றுப்படுகையில் காணப்படும் சிறு உருண்டையான கல். இது வந்து கூழாங்கல். பதினைந்து கீழிருந்து மேல் கால ஆரம்பிக்குது. கேழ்வரகு கொன்று செய்யப்படும் உணவு. இது வந்து களி. இது பார்த்துடலாம். பதிமூன்று மேலிருந்து கீழ் மழையில் நனைந்த புத்தகம் டேஸ் ஆகி போனது. லாகி லா இருக்குது, கீ கொடுத்துருக்காங்க கேள்வியில். பாழாகி போனது போடலாம். பாடன் வருது. பதிமூன்று இடமிருந்து வலம். பாடம் பயிலும் இடம் டேஸ் சாலை. இது வந்து பாடசாலை. பதினொன்று இடமிருந்து வலம் கூட முடியுது. நீதிக்கு தலை டேஸ் திரைப்படம். நீதிக்கு தலை வணங்கு திரைப்ப திரைப்படம். நீதிக்கு தலை வணங்கு. இது வந்து புரட்சி தலைவர் படம்னு நினைக்கிறேன். சரி, அவ்வளவுதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே வேகமாக கேள்வி பதில் சொல்கிறேன், சரி பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம் ஒன்று, சுவர் இருந்தால்தான் இது வரைய முடியும். இது வந்து சித்திரம். ரெண்டு, பொதுவாக தை மாதம் டேஸ் காலம். இது வந்து அறுவடை காலம். ஐந்து, உறுதி. உறுதி வந்து நிச்சயம். பத்து, ஓட்டை துளை. பதினொன்று, நீதிக்கு தலை டேஸ் திரைப்படம் வணங்கு திரைப்படம். பன்னிரெண்டு, கருவி சாதனம். பதிமூன்று, பாடம் பயிலும் இடம் டேஸ் சாலை பாடசாலை. பதினான்கு, டேஸ் கையால் காக்கை ஓட்ட மாட்டான் எச்சில். வலமிருந்த இடம். நான்கு, கிறிஸ்துவர்களின் தேவாலயம் ஆங்கிலத்தில் சர்ச்.
ஆறு, தேர்வில் டேஸ் பாஸ் என அறிவித்து விட்டனர், ஆல் பாஸ். ஒன்பது, வேறொரு நாட்டில் ஒரு நாட்டுடைய தூதரின் தலைமையில் இயங்கும் அலுவலகம், இது வந்து தூதரகம். பதினாறு, கடற்கரை ஆற்றுப்படுகையில் காணப்படும் சிறு உருண்டையான கல் கூழாங்கல். மேலிருந்து கீழ் ஒன்று, வேகமாக ஓடக்கூடிய புலி இனத்தை சேர்ந்த விலங்கு சிறுத்தை. ரெண்டு, பலனில்லாமல் சுற்றித் திரிவது, இது வந்து அலைச்சல். மூன்று, ஆண்டு வேறு சொல் பேச்சு வழக்கு, இது வந்து வருஷம். ஏழு, சோர்வு காரணமாக அவன் முகம் களை களை இழந்து காணப்பட்டது, களை. இது வந்து ஏழு மேலிருந்து கீழ் எங்கே பாருங்க களை எங்கே இருக்குது. அடுத்தது ஒன்பது, சிறுதூறல், இது வந்து தூவானம். பன்னிரெண்டு, நீதிமன்றத்திற்கு டேஸ் தான் தேவை, ஆதாரம் சாட்சி. அடுத்தது பதிமூன்று, மழையில் நனைந்து புத்தகம் டேஸாகி போனது, பாழாகி போனது. கீழிருந்து மேல் ஐந்து சரியானது, நியாயம். ஆறு, கண்ணன் டேஸ் பாடியில் வளர்ந்தார், ஆயர்பாடியில் வளர்ந்தார். ஆறு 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 இங்கே இருக்குது ஆயர்பாடி. எட்டு, வண்ணக்கோலம், வண்ணக்கோலம் ரங்கோலி. அடுத்தது பதினாலு, பஜாரில் பொருட்கள் டேஸ் கிடைக்கும், பொருட்கள் எப்போதும் கிடைக்கும்னு போட்டிருக்கேன். வேறு பொருத்தமான வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். பதினைந்து, கேழ்வரகு கொண்டு செய்யப்படும் உணவு, கேழ்வரகு கொண்டு செய்யப்படுவது வந்து களி. அடுத்தது பதினாறு, அணுமின் நிலையம் ஒன்று உள்ள இடம், அணுமின் நிலையம் வந்து கூடங்குளம். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் இன்றைக்கு வந்திருந்த வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிருக்கான பதில்கள் வந்து இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.